வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டது ஏன், ஜனாதிபதி அனுரகுமார விளக்கம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நாட்டில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலேயே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். குருநாகல் கல்கோவ பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்தினுள் கைதாகுவார் என்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். தனிப்பட்ட பாவனைக்காக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல வருடங்களின் பின்னர் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் நுட்பமானவும் கவனமாகவும் செயற்பட வேண்டியது ஒரு செயற்பாடாகும். ஏனென்றால் எம்மிடம் பெரிய அளவிலான டொலர் கையிருப்பு இல்லை. ஐந்து வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒரே தடவையில் வாகனங்களுக்கான கேள்வி அதிகரி சிக்கல் ஏற்படுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படும். எனவேதான் மேலதிகமாக வாகனங்களுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. வாகன இறக்குமதிக்கு தொடர்ந்தும் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு மாறாக படிப்படியாக அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும். தற்போது வாகனங்களின் விலை அதிகரித்தாலும் விரைவில் அதனை குறைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது. இதேவேளை விவசாயிகளுக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உரமானியம் இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட போதிலும் அதனை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். உண்மையில் கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கு அதிக காலத்தை செலவிட வேண்டியிருப்பதால் புதிய வேலைத்திட்டங்களில் கவனம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இதே நேரம் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே நாட்டில் அந்நிய செலாவணி பற்றாக்குறை, அதாவது டொலர் பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணத்தினால் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் நாங்கள் சந்தித்தோம். வரிசையில் நிற்க வேண்டிய பல பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொண்டோம். எனவே மீண்டும் இப்போது நாட்டில் ஓரளவு சிரமமான பொருளாதாரம் காணப்படுகிறது. எனவே அவ்வாறு இருக்கையில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக வரி அறவிடல் இல்லாமல் அந்நிய செலாவணியை வெளிநாட்டு கொண்டு செல்லும் வகையிலான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தளர்வுகள் மேற்கொள்ளப்பட்டால் மீண்டும் டொலர் பற்றாக்குறை ஏற்பட்டு மீண்டும் இதே போன்றதொரு பொருளாதார பிரச்சனை நாட்டில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த நிலைமை தோற்றுவிக்க கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறு மேலதிகமாக வரியை வாகனங்களுக்கு நாங்கள் அறவிட்டிருக்கிறோம். எனவே கட்டம் கட்டமாக இந்த வாகனங்களுடைய விலைகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரேதியாக நாங்கள் இந்த விலை குறைப்பின் ஊடாக இறக்குமதி செய்தால் அது மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை உருவாக்கும் என்பதாக ஜனாதிபதி இந்த வாகன இறக்குமதிக்கான வரி அறவீடு தொடர்பான விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே மீண்டும் மக்கள் வீதிக்கு செல்வதை விட அல்லது மக்கள் பசியில் வாடுவதை விட ஓரளவு வாகனங்களுக்கான விலைகளை நாங்கள் அதிகரித்து வழங்குகின்ற போது அதற்காக செலுத்துகின்ற டொலர் அளவு குறைவடையும். காரணம், அதிக விலை என்பதால் குறைவான டொலர்கள் வெளியில் செல்லும். எனவே இந்த விடயத்துக்காகத்தான் நாங்கள் இந்த வாகனங்களுக்கான வரியை அதிகரிக்க நேர்ந்ததாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.